இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கும்மிடிப்பூண்டி அடுத்த பாதிரிவேடு கிராமத்தில் கடந்த ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அன்று இரவு நாற்பத்தி மூணு வயதான பாலசுப்ரமணி என்கின்ற நெசவு தொழிலாளி மாயமானதாக அவருடைய மனைவி முப்பத்தெட்டு வயதான புவனேஸ்வரி என்பவர் பாதிரிவேடு காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுத்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த பாதிரிவேடு போலீசார் உறவினர்களின் உதவியுடன் மாயமான நெசவு தொழிலாளி பாலசுப்ரமணியனை தேடி வந்த நிலைமையில் அவருடைய ஹெல்மெட் மற்றும் உடைமைகள் வீட்டின் அருகே இருக்கக்கூடிய சின்னேரி குளம் அருகே இருப்பதாக கிடைத்த தகவலின் பெயரில் ஏரியை சுற்றி போலீசார் தேடிய போது ஏரியின் பின்புறம் கரையை ஒட்டி பள்ளம் தோட்டப்பட்ட தடயம் இருப்பதை கண்ட போலீசார் வருவாய்த்துறை அதிகாரிகள் முன்னிலையில் பள்ளத்தை தோண்டிய போது பாலசுப்ரமணியம் இரத்த வெள்ளத்தில் கைகள் உடைக்கப்பட்டு தலை, வயிறு உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டப்பட்ட நிலைமையில் சடலமாக மீட்கப்பட்டார். தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக அவருடைய உடல் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் காணாமல் போனதாக பதிவு செய்த வழக்கை கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்தனர். அதன் பிறகு ஆரம்பாக்கம் இன்ஸ்பெக்டர் தமிழ்செல்வி தலைமையில் கொலை செய்யப்பட்ட சுப்பிரமணியனுடைய மனைவி புவனேஸ்வரியிடம் எட்டு மணி நேர விசாரணை நடந்தது. விசாரணையின் போது என்னுடைய கணவனை கூலிப்படை வைத்து கள்ளக்காதலுக்காக கொலை செய்ததாக சொல்லி அந்த பெண் ஒப்புக்கொண்டார். மேலும் விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரின் மருமகன் முத்துஜெயம் என்பவரிடம் சில ஆண்டுகளாக பழக்கம் ஏற்பட்டு பல தடவை உல்லாசம் அனுபவித்து வந்ததாகவும் வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் அந்த பெண்ணினுடைய கணவர் அடிக்கடி செல்போன் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி தொந்தரவு செய்து வந்ததாகவும் இதனால் உல்லாசமாக இருக்க முடியவில்லை என்றும் இதற்காக என்னுடைய கள்ளக்காதலன் முத்துஜெயமுடன் சேர்ந்து கூலிப்படையை வைத்து கொலை செய்ய திட்டமிட்டு இரண்டு தடவை அந்த கொலை முயற்சி தோல்வியில் முடிந்ததாகவும் அதன் பிறகே கடந்த ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அன்று இரவு அதிர்ஷ்டவசமாக நள்ளிரவில் என்னுடைய கணவர் வீட்டுக்கு வந்தார் என்றும் இதனால் சுதாரித்து கொண்டு கூலிப்படையை சேர்ந்த பாதிரிவேடு மாநல்லூர் இடங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான பிரபு, இருபத்தி ரெண்டு வயதான ஹேமநாத், இருபத்தி மூணு வயதான இன்பராஜ், இருபத்தி ரெண்டு வயதான சுரேஷ் மற்றும் அஜய், பாலாஜி, சூர்யா ஆகியோர் சேர்ந்து அவரை கொலை செய்து அருகே இருந்த சின்னேரிக்குளம் ஓரமாக அவரை புதைத்திருக்கிறார்கள். இதற்கிடையில் நானும் என்னுடைய கள்ளக்காதலான முத்துஜெயமும் இரண்டு பேரும் அன்று இரவு உல்லாசமாக இருந்தோம் என்றும் விசாரணையில் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து போலீசார் கள்ளக்காதலன் முத்துஜெயம், புவனேஸ்வரி, ஹேமநாத், இன்பராஜ், சுரேந்தர் ஆகியோரை கைது செய்து பொன்னேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதன் பிறகு புழல் சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக இருக்கக்கூடிய நான்கு பேரை தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகிறார்களாம். பாருங்க, அந்த பக்கம் புருஷனை வெட்டி கொன்னுட்டு அதே சமயத்தில் இந்த பொண்ணு கள்ளக்காதலன் கூட உல்லாசமாக இருந்திருக்கு. கொஞ்சம் கூட ஒரு பயமும் பதட்டமும் எதுவுமே இல்லை பாருங்க. இப்படிப்பட்ட ஆளுங்களும் நம்ம நாட்டில் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுங்களோட தான் நம்மளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.